ஓம் நமச்சிவாய். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவன் கோயிலில் நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைப்பதற்கு பீடம் அமைக்கும் பணி வந்து நடந்து வந்துட்டுருக்கு. பார்த்துட்ருக்கீங்க. இந்த இதுதான் நீளம். கோயிலுக்கு வலதுபுறம் அறுபத்தோரு அடி நீளம் பார்த்தீங்கன்னா தெரியும். பத்தே கால் அடி அகலம் வருது. உயரம் வந்து இந்த ரோட்டு மட்டத்திலேருந்து அஞ்சு அடி ஹைட்டு வரும். அஞ்சடி ஹைட்டு செங்கல், எட்டு அடி அகலம் உள்கூடு செங்கல். மொத்தம் அறுபத்தொரு அடி நீளம். அந்த அறுபத்தொரு அடி நீளம் கோயிலுக்கு வலதுபுறத்தில் அறுபத்தொரு அடி நீளம் பீடம், கோயிலுக்கு இடதுபுறத்தில் அறுபத்தொரு அடி நீளம். வலதுபுறம் வேலை நடந்துகிட்டு இருக்கிறது பார்க்குறீங்க. இந்த அறுபத்தொரு அடி நீளத்தில் வந்து நாற்பத்தெட்டு லிங்கத்தில் இருபத்தி ரெண்டு லிங்கம் வலதுபுற பீடத்து மேலேயும், இடதுபுறத்தில் வந்து அறுபத்தொரு அடி நீளத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. இடதுபுறத்தில் இதான் அதான் பீடம். இன்னும் அது முடியல. வலதுபுறம் முடிச்சுட்டு இடதுபுறம் வேலை பார்க்கணும். இன்றைக்கி வேலை வந்து தொடர்ந்து டெய்லி வேலை நடக்குது. நான் டெய்லியும் போடுறதில்ல, ஒரு ஃபினிஷிங் ஆனால் போடலாம் அப்படின்ட்டு. இதான் பீடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா தெரியும். அறுபத்தொரு அடி நீளம். இந்த கோயிலோட வெளிப்புற தோற்றம். இந்த கோயில் எல்லாமே வேலையாகும். இது ஹைட்டு வந்து இன்னும் அதிகமாக வரும். ரோட்டு மட்டத்திலேருந்து அஞ்சடி ஹைட்டு செங்கல், அதுக்கு மேலே தான் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இப்போ ஏற்கனவே நாலு லிங்கம் பூஜையில் இருக்குது கருவறையில். அதனால் இந்த இடது பக்கம் இருபத்தி ரெண்டு, வலதுபுறம் இருபத்தி ரெண்டு, மொத்தம் நாற்பத்தி நாலு. கருவறையில் இருக்கிற நாற்பத்தெட்டு லிங்கம் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேக பணி நடைபெற உள்ளது. இந்த கோயிலுக்கு ஏதாவது நீங்கள் விருப்பறவங்க சிமெண்ட்டு, கம்பி கம்பி நிறைய தேவைப்படும். முன்னாடி நுழைவாயில் வேலை நடந்துகிட்டு இருக்கிறது, அதுக்கும் தேவைப்படும். அப்புறம் பெல்ட்டு வந்து இப்போ மேலே இப்போ கருங்கல் ஹைட் வந்த உடனே கருங்கலுக்கு மேலே பெல்ட்டு போடுறது, அதுக்கு மேலே செங்கலுக்கு மேலே ஒரு பெல்ட்டு, ரெண்டு பெல்ட்டு போடுறதுனால கம்பியும் தேவைப்படும். விருப்பமுள்ளவங்க ஏதாவது வழங்குறதுனா வழங்கலாம். அல்லது தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது நேரில் வந்து கோயிலுக்கு வரதுனால வரலாம். மீண்டும் நாளைக்கு பதிவிடுறேன். ஓம் நமச்சிவாய். சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம், பழனி தாலுகா, நெய்க்காரப்பட்டி அமைஞ்சிருக்கு மெயின் ரோட்டில். ஓம் நமச்சிவாய்.